வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்றத்திற்குள் ஆயுதமேந்திய தரப்பினரை பாதுகாப்புக்கு அமர்த்துவது குறித்து ஆராய்வதற்கு விசேட குழு சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார கருத்து. மக்கள், நீதிபதிகள், ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை. அரசியல் பழிவாங்குதலால் பாதுகாப்பு படையினர் அதிருப்தியில், பாதாள குழுக்கள் மீண்டும் உயிர் பெறுகின்றனர், விமல் வீரவன்ச. முகமாலையில் கடையொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். 8 வருடங்கள் கடந்த நிலையிலும் எமக்கான தீர்வு எட்டப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தீச்சட்டி ஏந்தி போராட்டம். அனைத்து அரச நிறுவனங்களிலும் புதிய பிரிவு. வட்டுவாகல் நந்திக்கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட அறுவர் படகுகள் வலைகளுடன் கைது. மாணவர்களிடையே வாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். புதுக்கடை நீதிமன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துரதிருஷ்டவசமான சம்பவம் தொடர்பாக எமது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்வதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைய தினம் சபையில் தெரிவித்தார்.
வரவு செலவு திட்ட விவாதம் இன்றைய தினம் பார்லிமன்றில் இடம்பெற்ற போது உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் கடந்த சில தினங்களாக இடம்பெற்ற சம்பவங்கள் திட்டமிட்ட குழுக்களுக்கிடையிலான மோதல்கள் தொடர்பில் அறிய கிடைத்துள்ளது. நேற்றைய தினம் புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாக தேவையான தீர்மானங்களை எடுத்துள்ளோம். அதேபோன்று ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை நாம் கைது செய்துள்ளோம். மகரகமவில் வசிக்கும் சந்தேக நபரை பாலாவி பகுதியில் வைத்து பிற்பகல் 4:30 மணியளவில் கைது செய்துள்ளோம். குறித்த சந்தேக நபரிடம் விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதேவேளை அவர் பயணித்த வேன் ஒன்றினையும் கைப்பற்றியுள்ளோம். அத்துடன் குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பெண் சந்தேக நபர் தொடர்பிலும் அவருக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். குறித்த சம்பவத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் தடையும் ஏற்படவில்லை. நேற்றைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் இன்னும் பல கொலைகளுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் நாட்டில் இடம்பெற்ற பல கொலை சம்பவங்களுடன் இவர் சம்பந்தப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கின்றது.
ஆகையால் அத்தகைய சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை தேசிய பாதுகாப்பிற்கான அச்சுறுத்தலாக கருத வேண்டிய அவசியம் இல்லை என நம்புகிறோம். நாட்டினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அது தொடர்பில் நாம் நம்பிக்கையுடன் செயல்பட உள்ளோம் எனவும் அவர் தெரிவித்தார். நீதிமன்ற அதிகாரிகளின் பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை. நீதிமன்ற வளாக பாதுகாப்பு தொடர்ச்சியாக வழங்கப்படுகிறது. விசேட பாதுகாப்புடனேயே சிறையிலிருந்து சந்தேக நபர் வரவழைக்கப்பட்டார் என தெரிவித்தார். இதேவேளை நீதிமன்றத்திற்குள் பிரவேசிக்கும் சட்டத்தரணிகளையும் பரிசோதனை செய்வது தொடர்பில் சட்டத்தரணிகள் சங்கத்துடன் கலந்துரையாடியுள்ளோம். நீதிமன்றத்திற்குள் ஆயுதமேந்திய தரப்பினரை பாதுகாப்பிற்கு அமர்த்துவது குறித்து ஆராய்வதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன முன்வைத்த வாய்மூல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஹர்ஷன நாணயக்கார மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
நீதிமன்ற வளாகத்தினுள் நடந்த கொலை நீதிமன்றத்தை மட்டுமின்றி ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இது மிகவும் முக்கியமானதொரு விடயமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், நீதித்துறையில் பெரும் பணிகளை ஆற்றி வரும் நீதிபதிகளுக்கு குறிப்பிட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டாலும் அண்மைய காலங்களில் அவர்களின் பாதுகாப்பை நீக்குவதாக அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கூட இன்று பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயங்களை அறிக்கையிடும் ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் ஊடகவியலாளரான சமுதிதவுக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த பாதுகாப்பு அவரிடமிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். எனவே மக்களினதும் ஊடகத்துறையில் பணியாற்றுபவர்களினதும் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். கனம் நீதவான் நீதிமன்றத்தினுள் நடந்த இந்த சம்பவம் குறித்து விசேட விசாரணையை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவ்வாறே மக்கள் பிரதிநிதிகளினதும் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். இதுபோன்ற கொலை சம்பவங்கள் மூலம் நீதித்துறை கட்டமைப்பு பலவீனப்பட்டு முழு சமூகமுமே சீரழிந்து போகும். எனவே நீதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள்.
அரசாங்கத்தின் அரசியல் பழிவாங்கல்களால் போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு படை அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் இதனால் தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்து வரும் அதேவேளை பாதாள உலக குழுக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
தேசிய சுதந்திர முன்னணி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது நாட்டில் பல பகுதிகளிலும் தினந்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மித்தெனிய பிரதேசத்தில் இரு சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தற்போது பாதாள உலக குழுவினர் உயிர் பெற்றுள்ளனர். நாளுக்கு நாள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற தன்மை அதிகரித்து வருகிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடிப்படை காரணிகள் இன்றி இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இவ்வாறு ஒரே சந்தர்ப்பத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இதனால் போலீசாரும் அதிருப்திக்குள்ளாகியுள்ளனர்.
இதனால் தமக்குரிய பிரதேசத்தில் கடமையாற்றுவதற்கான அர்ப்பணிப்பு அவர்கள் மத்தியில் குறைவடையக்கூடும். இதேவேளை மறுபுறத்தில் இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினரை பழிவாங்கும் படலங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தின் ஊடாகவும் நாட்டின் பாதுகாப்பு பலவீனமடைந்து கொண்டிருக்கிறது. தற்போது பழைய குற்றங்களுக்காக கடற்படையினரும் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறான செயல்பாடுகளால் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்திய குழுவினர் பலவீனப்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் பலவீனமடைவதால் தான் பாதாள உலக குழுவினர் தலை தூக்குகின்றனர். இவ்வாறான நிலைமையில் நாளுக்கு நாள் குற்றச் செயல்கள் அதிகரிக்குமே தவிர குறைவடையாது. அவற்றை நிறுத்தக்கூடிய இயலுமை இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுவினரை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்துக்கு அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என்றார்.
பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரருடன் தொடர்புடைய ஏனைய 2 சந்தேக நபர்களும் இன்று அதிகாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பிலிருந்து தப்பிச் செல்லும் முயற்சிக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் ரவிந்து சந்தீப குணசேகரவுடன் இந்தியாவில் பாதுகாப்பு தரப்பினரால் கைது செய்யப்பட்டிருந்த ஏனைய 2 சந்தேக நபர்களும் இன்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளும் மற்றொரு சந்தேக நபரும் நேற்று நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இன்று அதிகாலை இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட அரோஷன் மதுசங்க என்ற சந்தேக நபர் சன்ஷைன் சுத்தாவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் என்று போலீசார் தெரிவித்தனர். மேலும் இராணுவ கமாண்டோ படையிலிருந்து தப்பி இந்தியாவில் மறைந்திருந்த சிவா என்ற எரங்க புஷ்பகுமார ஹெட்டியாராச்சியும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். தென் மாகாணத்தில் நடந்த பல கொலைகளில் அவர் தொடர்புடையவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சென்னையில் பேருந்தில் பயணம் செய்த போது இருவரும் கைது செய்யப்பட்டனர். சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்டர்போலின் உதவியுடன் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மாத்தறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
பயனுள்ள பொது சேவைகளை வழங்குவதற்காக அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள் விவகார பிரிவை நிறுவ முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இது தொடர்பான சுற்றறிக்கையை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி NS Kumanayake வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊழலை தடுப்பதும் அரச நிறுவனத்திற்குள் ஒருமைப்பாட்டின் கலாச்சாரத்தை வளர்ப்பதும் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதும் நெறிமுறை நிர்வாகத்தை ஊக்குவிப்பதும் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவுடன் இணைந்து சட்ட அமுலாக்கத்தில் உதவுவதும் இந்த பிரிவை நிறுவுவதற்கான முதன்மை நோக்கமாகும். அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ளக விவகார பிரிவு ஒரு சிறப்பு பிரிவாக நிறுவப்பட வேண்டும் என்றும் அதன் ஆரம்ப கட்டமாக அனைத்து அமைச்சரவை அமைச்சுக்கள், மாகாண தலைமைச் செயலகங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்களிலும் இது நிறுவப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த உள் விவகார பிரிவுகளை நிறுவுவது தொடர்பாக ஜனாதிபதியின் செயலாளர் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண தலைமைச் செயலாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிறைவுக்கான வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
தமது பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சருக்கு ஒரு வாரம் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். உரிய கலந்துரையாடலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவோம் என்று நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். இதேவேளை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கவில்லை என்று கல்வி வல்லுநர்கள் சங்கத்தின் தவிசாளர் உலபனே சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார்.
முகமாலை வடக்கு ஏனையின் வீதியோரமாக வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களினால் நேற்றைய தினம் நள்ளிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
குறித்த கடையின் மீது 2020ஆம் ஆண்டில் கழிவு ஒயில் வீசப்பட்டதாகவும் 2021ஆம் ஆண்டில் முகமூடி அணிந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதாகவும் கூறப்படும் நிலையில் நேற்றிரவு மூன்றாவது தடவையாக பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் போராட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பித்து இன்று 8 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலய முன்றல் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு பேரணியாக போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
நுவரெலியாவிலிருந்து நானுஓயா ரயில் நிலையத்திற்கு 2 வெளிநாட்டவர்களை ஏற்றிச் சென்று முச்சக்கர வண்டி விபத்திற்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த விபத்து ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானுஓயா பங்களா அத்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நானுஓயாவிலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று முன்னால் பயணித்த பேருந்தை கவனக்குறைவாக முந்திச் செல்ல முயன்ற போது எதிர்த்திசையில் நானுஓயா நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் மோதிய பின்னர் முச்சக்கர வண்டி வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஜீப் ரக வாகனம் மீது மோதியது. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் நானுஓயா போலீசார் விபத்தில் 2 வெளிநாட்டினருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும், ஆனால் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். குறித்த வெளிநாட்டவர்கள் நுவரெலியா பகுதியை பார்வையிட்ட பின்னர் நானுஓயா ரயில் நிலையத்திலிருந்து எல்ல நோக்கி பயணிப்பதற்காக நானுஓயா ரயில் நிலையம் சென்ற போதே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வட்டுவாகல் நந்திக்கடல் களப்பில் சட்டவிரோதமாக அனுமதியற்ற முறையில் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இரு சிறுவர்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு வட்டுவாகல் நந்திக்கடல் பகுதியில் சட்டவிரோதமாக அனுமதியற்ற சட்டவிரோத படகு வலைகள், கூட்டு வலைகள் பயன்படுத்தி தொடர்ச்சியான முறையில் கடற்றொழிலில் ஈடுபட்ட பொழுதே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 2 சிறுவர்கள் உட்பட 6 நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறுவர்கள் என்பதால் இருவரை பிணையில் விடுவித்ததுடன் ஏனைய நால்வரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்தி 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நீர்வள திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் முல்லைத்தீவு மாவட்ட தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் வட்டுவாகல் கடற்றொழில் கூட்டுறவு சங்கத்தினரும் செல்வபுரம் கடற்றொழில் கூட்டுறவு சங்கத்தினரும் இலங்கை கடற்படையினரும் இணைந்து சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஒவ்வொரு நாளும் 3 முதல் 4 பேர் வாய்ப்புற்று நோயினால் உயிரிழப்பதாக வாய்வழி மற்றும் மாக்சிலோபேசியல் நிபுணர் வைத்தியர் ஆனந்த் ரத்நாயக்க தெரிவித்தார்.
இந்த நாட்டில் ஆண்டுதோறும் 2000 முதல் 3000 வரை புதிய வாய் புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே விசேட வைத்திய நிபுணர் ஆனந்த ரத்நாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பாடசாலை மாணவர்களிடையே வாய் புற்றுநோய்க்கான முந்தைய அறிகுறிகள் காணப்படுவதாகவும் நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார்.
இலங்கை அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டமானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு பங்காக நிதி வருவாயை உயர்த்துவதற்கான அதிகாரிகளின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுவதாக ஃபிட்ச் மதிப்பீடுகள் தெரிவித்துள்ளது.
இந்த அணுகுமுறை வெற்றி பெற்றால் இறையாண்மையின் கடன் விவரத்தில் நீண்ட காலமாக நிலவும் பலவீனத்தை தணிக்கும் என்றும் ஃபிட்ச் மதிப்பீடுகள் குறிப்பிட்டுள்ளது. எனினும் நிதி கண்ணோட்டத்திற்கான அபாயங்கள் குறிப்பிடத்தக்கதாகவே உள்ளன. மேலும் நிதி ஒருங்கிணைப்பின் வேகத்தை குறைப்பதற்கான திட்டங்கள் நடுத்தர காலத்தில் கடன் குறைப்புக்கான வாய்ப்புகளை பாதிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.